மரியாதை ராமன் கதைகளில் அடுத்த கதை தந்தையின் கவலை. ராமனை நீதிபதியாக அரசர் நியமித்ததை அறிந்ததும் அவனுடைய தந்தைக்கு மகிழ்ச்சிக்கு பதிலாக வருத்தம் உண்டாயிற்று. மகனே, நம்முடைய குடும்ப தொழிலான விவசாயத்தை பாராமல் நீதிபதி பதவியை ஏன் ஏற்றுக்கொண்டாய்? நீதி நெறிகளை ஆராய்ந்து நியாயமான தீர்ப்புகளை கூறுவது அறிஞர்களுக்கு கூட கடினமாயிற்றே. தராசு முள் போல் கோணாமல் நீதி வழங்க வேண்டும். சிறிது தவறினால் கூட நிரபராதிகள் துன்புறுவார்கள். அவர்களுடைய கண்ணீரானது கூர்மையான வாளை போல் பழிவந்து நம்மை சூழும். நமக்கு ஏன் வம்பு? அபாயகரமான இந்த அலுவலை விட்டு விடுவதே சிறப்பு என்று அவனிடம் மிகவும் வேண்டிக் கொண்டார். அதற்கு மரியாதை ராமன், தந்தையே, கோபித்து கொள்ள வேண்டாம், கவலையும் அடையாதீர்கள். தன்னுடைய குலத்தொழிலேயே ஒருவன் செய்ய வேண்டும் என்பது அறிவுடைமை ஆகாது. அறிவும் திறமையும் மிக்கவன் எந்த தொழிலையும் சிறப்பாக நிறைவேற்ற முடியும். மூட பழக்க வழக்கங்களையும் சம்பிரதாயங்களையும் காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து மக்கள் முன்னேற வேண்டும். அந்த முறையில் மிகவும் துணிவோடும் நேர்மையோடும் இந்த பொறுப்பான பதவியை மேற்கொண்டு நிறைவேற்றுவேன். தயவு செய்து என்னை தடுக்காதீர்கள். நான் மேன்மை அடைய இதயபூர்வமாக என்னை வாழ்த்துங்கள் என்று கூறி மிகவும் பணிவோடு தந்தையிடம் வேண்டிக் கொண்டான். மகனை அவரால் கட்டுப்படுத்த இயலவில்லை. தாமும் திருப்தி அடையவில்லை. ஆகையால் மகனே, உன் விருப்பம் போல் நடந்து கொள்வாயாக என்று கூறிவிட்டார். மகன் தவறான தீர்ப்பு அளித்தால் தமக்கு பழி வந்து சேரும், அதோடு அரசருடைய தண்டனையும் கிடைக்கும் என்று பயந்து ஊரை விட்டு புறப்பட்டு விட்டார். ஊர் எல்லையில் உள்ள ஒரு வீட்டின் திண்ணையில் இரவு பொழுதை கழிக்க தங்கினார்.